ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு மாஞ்சி ரெண்டு நாளாகவே ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு, அழுவ ஆரம்பிச்சிடுச்சு. சரி பிள்ளைக்கு முடியல பிள்ளை இருக்குன்ட்டு நாங்களும் ட்ரை பண்ணோம். இடம்லாம் ஒதுக்கி வச்சோம். ரெண்டு நாளாக வீட்டுக்குள்ளே வரல. இன்றைக்கி முன்னாடி மாஞ்சி போட்ட பெரிய குட்டியை வாயால் கவ்விக்கிட்டு போச்சு. எங்கள் பிள்ளைய கடிச்சிட போதோன்ட்டு போய் பார்த்தா ஒன்றுமே கடிக்கல. போய் பார்த்தா அந்த பெரிய குட்டி மாஞ்சிக்கிட்ட பால் குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்கும்போது யாராச்சும் ஒருத்தவங்கள துணைக்கு அழைப்போம். அந்த மாதிரி தான் அது இட்டுட்டு போயிட்டு இருந்துச்சு. சரி குட்டிங்க பாசமாக தானே இருக்குது, எதுவும் பண்ணாதுன்ட்டு நாங்கள் வந்துட்டோம். பத்து நிமிஷம் சென்று பீரோ கடியில் கருப்பாக க்யூட்டாக ஒரு அழகான ஒரு குட்டி இருந்துச்சு. ஐ மாஞ்சி குட்டி போட்டிருக்குன்ட்டு ஜாலியாக பார்த்தோம். சரி இதுக்கு மேலே தொல்லை கொடுக்கக்கூடாதுன்ட்டு வந்துட்டோம். பக்கத்தில் பார்த்தா முன்னாடி போட்ட குட்டி அப்படியே அமைதியாக உக்காந்துருந்துச்சு. இதுங்களையும் இங்கே விடக்கூடாதுன்ட்டு ரெண்டு குட்டிங்களையும் வெளியே இட்டு வந்துட்டேன். மறுபடி பத்து நிமிஷம் சென்று பீரோ கடியில் பார்த்தா கருப்பு குட்டி மட்டும் கத்திக்கிட்டு இருந்துச்சு. எங்கடா போச்சு மாஞ்சின்ட்டு பார்த்தா செல்ஃபு கடியில் வெள்ளை குட்டி ஒன்று, அதுவும் க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. ஆஹா ரெண்டாவது குட்டின்ட்டு வந்து கருப்பு குட்டியை எடுத்து மாஞ்சிக்கிட்டே வச்சுட்டேன். அது நக்கி கொடுத்துச்சு. ஆகா சூப்பராக இருக்கேன்ட்டு நாங்கள் எட்ட வந்துட்டோம். புள்ள ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பிள்ளைருக்கு, நக்கி நக்கி கொடுத்துச்சு. நம்ம தொல்லை கொடுக்கக்கூடாதுன்ட்டு நான் எட்ட வந்துட்டேன். பத்து நிமிஷம் சென்று போய் பார்த்தா திரும்பி படுத்து இருந்துச்சு மாஞ்சி பிள்ளைங்கள மறைச்சபடி. சரி பிள்ளைங்களை யாராச்சும் தூக்கிட்டு போயிடுவாங்களோன்ட்டு தன்னோட கையால் அரவணைச்சபடி நக்கி கொடுத்துருந்துச்சி. தொல்லை கொடுக்கக்கூடாதுன்ட்டு நாங்கள் எட்ட வந்துட்டோம். அதுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பும் இருக்கக்கூடாதுன்ட்டு நான் பார்த்து பார்த்து செஞ்சேன். அந்த நேரத்தில் அதுங்க தனிமையை விரும்புங்க. அதே மாதிரி நம்ம குட்டிங்களுக்கு பாதுகாப்பான இடம் அமைஞ்சிடுச்சின்னு சந்தோஷமாக இருக்கிற பட்சத்தில் நம்ம தொல்லை கொடுக்கக்கூடாதுன்ட்டு நான் எட்ட ஒதுங்கி வந்துட்டேன். என்னோடய கணிப்புப்படி மாஞ்சி மூணு குட்டி போட்டிருக்கணும். ஆனால் எனக்கு ரெண்டு குட்டிங்க மட்டும்தான் தெரிஞ்சுது. சரி நம்ம பிள்ளைங்களுக்கு நிம்மதியான ஒரு இடம் கிடச்சிடுச்சுன்ட்டு அது மனசளவுலேயும் உடம்பளவுலேயும் அது யோசனை பண்ணும். அந்த மூடை நம்ம கெடுக்கக்கூடாதுன்ட்டு மாஞ்சிக்கு தண்ணி மட்டும் வச்சுட்டு நான் எட்ட வந்துட்டேன். சாப்பாடு தண்ணி வைக்கிறத மட்டும் நம்ம செய்யணும். ரெண்டு நாளைக்கு பிள்ளைக்கு ரொம்ப தொல்லை கொடுக்கக்கூடாதுன்ட்டு நான் முடிவு பண்ணி எட்ட வந்துட்டேன். யாருக்கெல்லாம் பூனைக்குட்டி நாய்க்குட்டி ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் குடும்பத்துக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வாயில்லா ஜீவனை ஆதரிங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.